வணக்கம் வணக்கம். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போக போகிறோம். இந்த மாதிரி வயல்வெளியில் தனி வீடு இருக்கும் தெரியுங்களா, ஒத்த வீடுன்னுவாங்க. அங்கே வந்து சும்மா குஜாலான இடம் அது, நிறைய பேருக்கு தெரியாது. அதை பற்றி பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஃபுல்லாக வேர்க்கடலை போட்டிருக்காங்க. வேர்க்கடலை நம்ம அழகாக சாப்பிட்றோமே. அவங்க பாருங்கள், பயிர் வச்சுருக்காங்க பாருங்கள். இது வளைஞ்சி இது எவ்வளோ பாதுகாப்பு, எவ்வளோ வே வேர்க்கடலை போட்டிருக்காங்க பாருங்கள். அதை பாருங்கள், ஒத்த வீடு ஒன்று தெரியுதா? அந்த காலத்தில், அந்த பண்ணையார் காலத்திலலாம் அந்த ஒத்த வீடு அவ்வளோ விசேஷமான வீடுங்க, சாதாரண வீடு இல்லை. அங்கே யாராவது ஒரு ஒருத்தர் அவர் யாரை நினைக்கிறாரோ அவங்க வந்துடுவாங்க, ஃபுல்லாக அங்கே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஒத்த வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டில் என்னென்ன சௌகரியங்கள் இருக்குதுன்னு போய் பார்ப்போமே, அதுக்கு தான் நான் போகிறேன். இப்போ இருக்குது, ஆனால் இந்த காலத்தில் இல்லை. நீங்கள் பாரதிராஜா படத்தெல்லாம் பார்க்கலாம், உடனே தப்பாக நினைக்காதீங்க. என்ன பாரதிராஜா படத்தில் பழைய படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வயக்காடை காமிப்பாங்க, இந்த மாதிரி ஒத்த வீடை காமிப்பாங்க. அங்கே எல்லாம் நடக்கும், எல்லாம் பார்த்துருப்பீங்க. உடனே என்னடா இப்படி பேசுகிறானேன்னு நினைக்காதீங்க. இந்த வரப்பில் தண்ணி போகுது பாருங்கள், அப்படியே எங்கேயோ இந்த வரப்பில் போகுது பாருங்கள். அதோ போர் செட்டில் தண்ணி அங்கேருந்து அப்படியே இதை சுற்றி எல்லா இடத்துக்கும் தண்ணி போகும். இந்த வரப்பில் போயிட்டுருக்கு, அதான் பார்க்குறீங்க. ஆ அங்கே என்ன சௌகரியம் இருக்குது முதல்ல பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க. இதுக்கு வந்து மாட்டு தீவனங்க, மாட்டுக்காக வளர்க்குற புல். நான் தஞ்சாவூரில் பார்ப்பேன், எங்கள் ஊருக்கு போயிருந்தால் இதுக்குன்னு ஒரு பெரிய தோட்டம் இருக்குங்க. அவ்வளோ பேர் காலையிலேருந்து வாங்கிட்டு போவாங்க. இது மாட்டுக்குன்னு வைக்கிற புல் எப்படி இருக்குது பாருங்கள். ஆ இந்த பக்கம் பயிர், இந்த பக்கம் இது. அது முதல்ல அந்த வீடை போய் பார்ப்போம், என்ன இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வாங்க. வந்துட்டேங்க வந்துட்டேங்க, அந்த வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கே பாருங்களேன், ஏன் வாழைக்கன்று, பசுமாடு, அப்புறம் அது இல்லாமல் அங்கே வேறு பசுமாடு மேய விடுது. இது வந்து மாட்டு சாணம், இது வந்து உரம். இது என்ன செய்வாங்க, இந்த உரத்தை பிரிக்கணும், அதெல்லாம் சரி பண்ணுன்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. யாராவது வந்து ஒருத்தர் செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. அவருக்கு ஓகே ஆகுறத அவர் எல்லாம் எல்லாம் செஞ்சுக்குவார். இந்த பாருங்கள், இந்த போர் செட்டில் தனிமையில் அழகாக குளிக்கலாம். இது ஒரு சுகமே தனி. அப்புறம் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். அப்போ சுடு தண்ணி போட்டுக்கலாம். அது அந்த வீடு தாங்க, ஒத்த வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் இன்னும் சௌகரியமாக இருக்கும். இப்போ நம்ம வச்சுக்கிற நண்பர் சாதாரணமாக வச்சுருக்காரு, அவர் அது மாதிரி இல்லை. அந்த பாரதி ராஜா படத்துலலாம் பார்ப்போமே, போர் ஓடும், குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. உடனே வில்லன் கார்லேருந்து வருவார், உடனே இந்த ஒத்த வீட்டுக்கு தூக்கின்னு போடுவார். இதுதான் கதை. அது மட்டும் இல்லைங்க, அந்த காலத்தில் வந்து கோழிலாம் வளர்ப்பாங்க. இப்போ இங்கேயும் கோழி வளர்க்குறாங்க. இங்கே பாருங்கள், என்ன சேவல் இருக்குது பாருங்கள், வெட்டை சேவல். இங்கே பாருங்கள், ரே சேவல் இருக்கா? இதெல்லாம் எல்லாம் சமைச்சு கமைச்சு சாப்பிட்டு எல்லா சாப்பாடையும் சாப்பிட்ருவார். இப்போ புரியும்னு நினைக்கிறேன். பார்த்துங்க. இங்கே பாருங்கள், கட்டில் பாருங்கள், என்ன மாதிரி கட்டில். இப்போல்லாம் இது சாதாரண கட்டில், அப்போ கைத்து கட்டில். இதுவும் கைத்து கட்டில் தான். அந்த கைத்து கட்டில் ஒன்றுமே சவுண்டு கேட்காது. சும்மா ஜாலியாக இப்படியே நைட்டில் ஒரு நைட் லைட்டு மட்டும் எரியும். ஆ சந்தோஷமாக இருப்பாங்க. இவர் நலந்தான், ஆனால் சிம்பிளாக இருக்கார். ஆனால் இவர் அது மாதிரி இல்லை. நான் சொல்கிறது பாரதிராஜா படம், அந்த காலத்தில் அது மாதிரி இருந்தாங்கன்னு சொல்ல வரேன். வணக்கம், உங்கள் காந்தி. வாழ்க நலம் யூடியூப் சேனல். நிறைய செய்திகளை போடுறேன். வாழ்க நலத்தில் போடுறேன், ஸ்டேட்டஸில் போடுறேன், இன்ஸ்டாகிராமில் போடுறேன், ஃபேஸ்புக்கில் போடுறேன். நல்ல தகவலை எடுத்துக்குங்க, ஆ பாருங்கள். வணக்கம், உங்கள் காந்தி.